Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே வர்சஸ் டெல்லி நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், காரசாரமாக நடந்துட்டு இருக்கு மேட்ச்சு. பிரிஸ்க் ஸ்டார்ட்டு. ரிஷப் பண்ட் டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துக்கிட்டாரு. Strike surprising actually, even commentator. ஏன்னா இந்த கிரவுண்டில் பதினஞ்சு மேட்ச் சேசிங் தான் ஜெயிச்சிருக்கு. ஏன்னா டியூலாம் வேறு வரும், எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு பால் இருக்குது. Super opening. நான் ப்ரிவியூலேயே சொல்லியிருந்தேன், பிருத்வி ஷா கண்டிப்பாக அவங்க விளையாட வைக்கணும். மிச்சல் மார்ஷ் வேஸ்ட் பண்ணுறாரு. மிச்சல் மார்ஷ் மூணாம் நம்பர், நாலாம் நம்பர் எங்கே வேணா விளையாடுவார். Prithvi should Prithvi Shaw should open. அதே மாதிரி ஓப்பன் வந்தார் டேவிட் கா டேவிட் வார்னர். அவரும் லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் பிரமாதம். நைன்டி த்ரீ ரன்ஸ் நைன் ஓவர்ஸில் ஓப்பனர் எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. பவர் பிளேயில் சிக்ஸ்டி டூ ஃபார் ஒன், பத்து ஓவரில் நைன்டி ஃபைவ் ஃபார் ஒன். டிசியோட ஃபஸ்ட்டு நாலு ஓவரில் பேட்டிங் பண்ணும்போது இருபத்தி நாலு ரன் தான். அடுத்த ரெண்டு ஓவரில் முப்பத்தெட்டு ரன்னு. தீபக் சாருக்கு ஒரு பதினெட்டு ரன், முஸ்தபிஸருக்கு ஒரு பதினெட்டு ரன் ஸ்டார்டிங்கில் சிக்ஸ் ஓவரில் சொல்கிறேன். அந்த இன்சிடென்ட்லி துஷார் தேஷ்பாண்டே பிரமாதமாக போட்டார். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவரில் எட்டு ரன் தான், three runs and five run. எப்போதும் சொல்ல ஒரு மேட்ச் வச்சு டிசைட் பண்ண முடியாது. Tushar Deshpande is a good player. டீமில் எதுவும் சேஞ்ச் இருக்காதுன்னு. டேவிட் வார்னர் நல்லா தான் விளையாட்டுருக்காரு. திடீர்னு ரிவர்ஸ் ஸ்கூப் பண்ண போயிட்டார் முஸ்தபிசூர், அதுவும் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் போலரை. அண்ட் காட் பத்திரானா பிரமாதமான கேட்ச் ஷார்ட் தேர்ட் மேனில் டைவ் அடிச்சு ஒத்த கையில் பிடிச்சார். Fifty two off thirty five balls, one fifty nine strike ரேட்டில். பிருத்வி ஷா அவர் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை வேஸ்ட் பண்ணாமல் விளையாண்டார். Forty three off twenty seven, அஞ்சு ஃபோர் ரெண்டு சிக்ஸ், நூற்றி நாற்பத்தெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டில். அப்புறம் வந்து ரிஷப் பந்த் ஒன் டவுன் வந்தார். It's a good thing. அவரும் வந்து லாஸ்ட் ஓவருக்கு முன்னாடி தான் அவுட் ஆனார். Fifty one off thirty five balls, அஞ்சு ஃபோர் மூணு சிக்ஸ், நீட்டாக clean hitting everywhere. And game changing over நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இரநூறுக்கு இரநூத்தி பத்துக்கு மேலே போக வேண்டிய ஸ்கோர். ஏன்னா ஃபஸ்ட்டு பத்து ஓவர்லேயே நைன்ட்டி ஃபைவ், பதினஞ்சு ஓவரில் ஒன் தேர்ட்டி ஃபோர். கேம் சேஞ்சிங்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் ஓவர் போட்டார் பத்திரானா. அதுதான் அஞ்சு ரன் ரெண்டு விக்கெட், ரெண்டு பேரும் போல்டு. மிச்சல் மார்ஷ் ஆகட்டும், ட்ரைஸ்டன் ஸ்டப் பேட்டு கீழே வரதுக்குள்ளே பால் யார்க்கர் பிரமாதமான பால் போல்டு ஆகிட்டாங்க. அதுலேருந்து கொஞ்சம் ஸ்கோர் ரேட்டு கம்மியாச்சு. டேவிட் வார்னர் ஐம்பத்தி ரெண்டு, பிருத்விஷா நாற்பத்தி மூணு, ரிஷப் பந்த் ஐம்பத்தொன்று, மிச்சல் மார்ஷ் எயிட்டீன். ரெண்டு பேர் தான் fifty, Warner and Rishabh Pant. Bowling பார்த்தீங்கன்னா தீபக் சாருக்கு விக்கெட் கிடைக்கல. அட் டைம்ஸ் ஹேப்பன்ஸ் தான், ஸ்விங் இல்லை அந்த பிச்சில். Four overs forty two no wicket. Tushar பா நல்லா போடுறாரு, ஜீரோ ஃபார் டுவெண்ட்டி ஃபோர் நாலு ஓவரில். ஜடேஜா அவருக்கும் நிறையா எக்ஸ்பென்சிவ் ஆச்சு, பட் ஒரு விக்கெட் எடுத்தார், one for forty three. Stand out போலர்னா பத்திரானா தான், three wickets for thirty one runs. Usage of bowlers very very important, எப்போதும் சொல்கிறது தான். அவர் எட்டாவது ஓவரில் கொண்டு வந்தார், அஞ்சு ரன் கொடுத்தாரு. அதுக்கு அடுத்தது பதினஞ்சாவது ஓவர் தான் கொண்டு வந்தார், அஞ்சு ரன் ரெண்டு விக்கெட்டு. அப்போ தான் Mitchell Marsh and Tristan Stubbs ஒரு ஸ்கோர் ரேட் டக்குன்னு கம்மியாச்சு. பதினேழாவது ஓவரில் அஞ்சு ரன் தான், பட் பத்தொன்பதாவது ஓவரில் நிறைய ரன் வந்து அது உள்ளூர் தான், ஸ்லாக் ஓவர், பெனால்டிமேட் ஓவர், பதினேழு ரன், அதில் ஒரு விக்கெட் வேறு எடுத்தார். ஸோ அவரால் தான் ரன் ரேட்டு கம்மியாக்க முடிஞ்சது. நெவர்தலஸ் சிஎஸ்கே சேஸ் பண்ணணும். சிஎஸ்கே பேட்டிங் இருக்குது, ரச்சிந்திரா ஆகட்டும், ருத்ராஜ் கெய்க்வாட், ரஹானே, இம்பேக்ட் சப்பா கண்டிப்பாக சிவம் டூபே வருவார். அண்ட் டேரில் மிச்சல், சமீர் ரிஸ்வி, ஜடேஜா, ஊனோ, தோனிக்கு பேட்டிங் கூட இன்றைக்கி வரலாம். அவங்க வேறு குல்தீப் யாதவ் ட்ராப் பண்ணிட்டாங்க. ஏன் ட்ராப் பண்ணாங்க தெரியல, இன்ஜுரி நினைக்கிறேன். Very good bowler, left arm spinner. அவர் இல்லை, அக்சர் பட்டேல் மட்டும் தான் இருக்காங்க லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ஆண்ட்ரிச் நோக்கியெல்லாம் இருக்காரு, பார்க்கணும். இஷாந்த் சர்மா வேறு திரும்பி வந்திருக்காரு, எப்படி விளையாட போகிறாங்கன்ட்டுன்னு. It will be an interesting match, interesting சேஸாக இருக்கும். இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது பண்ணால் ஒன் சைடு ஆயிருக்கும், பட் ரீசனபிள் தான். Right, final score one ninety one for five. And Mustafizur அவங்க இப்போ நாலு ஓவர் போட்டார், ஒரு ஒரு விக்கெட் தான் கிடைச்சது. ஸ்டாண்ட் அவுட் பாலர் நான் சொன்ன மாதிரி மூணு wicket for Pathirana and one ninety one. கடைசியில் கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு ரன் அடிச்சிட்டாங்க அஞ்சு ஓவரில். அண்ட் it happens, slog ஓவரில் நடக்கும். சிக்ஸஸ் ஒம்பது சிக்ஸு, ஃபோர்ஸ் ஒரு பதினாறு ஃபோர்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பத்து ஓவர் தொண்ணூத்தஞ்சு, செகண்ட் பத்து ஓவர் கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு, சேம் தான். அது விக்கெட் தான் நாலு விழுந்தது எக்ஸ்ட்ரா. பார்ப்போம். Usage of bowlers very good. இவங்களாம் சேஸ் பண்ண முடியுதா என்னன்னு. கண்டிப்பாக சேஸ் பண்ணணும். பிச்சு கொஞ்சம் ஆன் டு the bad நல்லா தான் வருது. ஃபுல்லாக டெல்லி ஹோம் கிரவுண்டுன்னு பேர், அது ஃபுல்லாக சிஎஸ்கே தான். ஃபுல்லாக எல்லோ. டாஸ் போடும்போது என் பிஷப் கேட்டார் ரிஷப் பந்த், என்னப்பா ஃபுல்லாக எல்லோவாக இருக்கு, என்ன பண்ண போறீங்கன்ட்டுன்னு. ரெண்டு லாஸுக்கு அப்புறம் வேறு வந்திருக்காங்க டெல்லி, பஞ்சாப் கிட்டேயும் ராஜஸ்தான் ராயல்ட்டையும். சிஎஸ்கே ரெண்டு மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க அவே ஃப்ரம் ஹோம். சி சேப்பாக்கில் இல்லாத மேட்ச்சு. பார்ப்போம். It will be an interesting match. Axar பட்டேல்லாம் கடைசியில் நாட் அவுட்டாக இருந்தார். பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவரோட போலிங் எஃபெக்டிவாக இருக்க போது. ஈரமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கிரிப் பண்ண முடியாது. அது எந்த அளவுக்கு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும். Will see. இதோட சேஸ் எடுத்துகிட்டு நான் அப்புறம் வருவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜெயிக்க முடியுமா இல்லையா? எங்கே டர்ன் ஆச்சு மேட்ச்னு சொல்லுங்க. எனக்கு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டீன்த் ஓவர் தான் சேஞ்ச் ஆச்சு. இல்லைன்னா இரநூத்தி இருபது பாயிண்ட் ஸ்கோர் இது. ரைட், பொறுமையாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.